கிராமப்புற மக்களுக்கு உயிர் ஆதாரமாக விளங்கக்கூடிய நூறு நாள் வேலை திட்டத்தை முற்றாக ஒழித்து கட்டுவதற்கு இப்போ ஒன்றிய பாஜக அரசு திட்டமிட்டிருக்கிறது. அதில் படிப்படியாக அதனுடைய வேலை நாட்கள் குறைக்கப்படுகின்றன. அதுக்கு ஒதுக்க செய்கிற நிதி குறைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு மூணு புள்ளி ஆறு ஒன்று கோடி மனித சக்தி நாட்கள் வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் இந்த வருஷத்துக்கு வெறும் எண்பத்தோரு லட்சம், அதாவது போன ஆண்டுல நாலில் ஒரு பகுதி தான் இப்போ ஒதுக்கீடு செய்திருக்காங்க. இதில் அதிகமாக பாதிக்கப்படுறது விழுப்புரம் மாவட்டம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் வரைக்கும் வந்து வெறும் பதினாலு குடும்பத்துக்கு மட்டும்தான் விழுப்புரம் ஒட்டுமொத்த விழுப்புரம் மாவட்டத்திலேயே நூறு நாள் வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்ற எந்த குடும்பத்துக்கும் நூறு நாள் வேலை கொடுக்கப்படவில்லை. முழுமையாக நூறு நாள் வேலை அவர்களுக்கு அளிக்கப்படல. அது காரணம் என்னன்னா நிதி ஒதுக்கீடு குறைக்கப்பட்டதுதான். எனவே இந்த நிதி ஒதுக்கீட்டை குறைக்கக்கூடாது, நூறு நாள் வேலை திட்டத்தை நிறுத்தக்கூடாது அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக வந்து இருபத்தி மூணாம் தேதி மரக்காணத்தில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். அது கூடவே இங்கே விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற கிராமப்புற மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீரை வழங்குவதற்கான திருவண்ணாமலை கூட்டு குடிநீர் திட்டம், அது மூவாயிரத்தி முந்நூற்றி பத்து கோடி மதிப்பீட்டில் தமிழ்நாடு அரசு தயாரித்து அந்த திட்டத்தை ஒன்றிய அரசுக்கு அனுப்புனது. ஆனால் ஜல்ஜீவன் மிஷன் திட்டத்தின் கீழே நாங்கள் வந்து இனிமேல் நிதி ஒதுக்கீடு செய்ய முடியாது, இந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்க முடியாது என்று இப்பொழுது ஒன்றிய பாஜக அரசு கைவிரித்து விட்டது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களில் இருக்கிற பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் இன்னைக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீரை பெற முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஜல்ஜீவன் திட்டத்துக்கான நிதியையும் நிறுத்தக்கூடாது, அதை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இதில் வலியுறுத்த இருக்கிறோம். முக்கியமான இந்த இரண்டு கோரிக்கைகளை அனைத்து மக்களுக்கும் பயனளிக்கக்கூடிய இந்த இரண்டு திட்டங்களை நிறுத்தக்கூடாது, இதற்கான நிதி ஒதுக்கீட்டை குறைக்கக்கூடாது என்கிற கோரிக்கைகளை முன்வைத்து நடக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனைத்து தரப்பு மக்களும் ஆதரவளிக்க வேண்டும், எல்லோரும் இதில் பங்கேற்க வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த திட்டம் நிறுத்தப்படுவது என்பது இந்த விழுப்புரம் மாவட்டத்து ஏழை எளிய மக்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய கிராமப்புற பொருளாதாரத்தையே பாதிக்கும். எனவே இந்த திட்டத்துக்கான நிதியை ஒன்றிய பாஜக அரசு ஒதுக்கும் வரை இந்த அழுத்தத்தை நாம் கொடுக்கணும்.